வேகமாக செலுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிள் ஒன்று ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியின் மில்லகமுல்ல பகுதியில் விபத்துக்குள்ளானது. தம்பதியினர் இவ்வாறு விபத்துக்குள்ளாகி மனைவி உயிரிழந்து கணவன் காயமடைந்து உள்ளனர். உயிரிழந்த பெண் நாற்பத்தி நான்கு வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தாய் ஆவார். வளைவுகள் கொண்ட பகுதியில் கவனயீனமாக லொரியொன்றை முந்திச் செல்ல முற்பட்ட போது இவ்விபத்து நிகழ்ந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வாத்துவ பொத்துப்பிட்டிய காலி வீதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் காயமடைந்தார். முச்சக்கர வண்டி ஒன்று மோட்டார் சைக்கிள் ஒன்று மோதுண்டு விபத்து நிகழ்ந்துள்ளது. முச்சக்கர வண்டி சாரதி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். காலி உடுகம வீதியின் குருந்துவத்த பகுதியில் மோட்டார் கார் ஒன்று இலங்கை போக்குவரத்து பஸ் வண்டியுடன் மோதுண்ட போது மோட்டார் காரின் சாரதி படுகாயமடைந்துள்ளார். அவர் கராப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இவ்வாறான விபத்துக்களை தடுப்பதற்கு சுயாதீன தொலைக்காட்சி ஊடக வலையமைப்பின் பூரண அனுசரணையில் கிளீன் sri lanka வேலை திட்டத்தின் வழித்தடத்தை பாதுகாப்போம் எனும் திட்டத்தை முன்னெடுத்துள்ளது. அதன் பதினேழாம் கட்டம் செங்கலடி தேசிய பாடசாலையில் இன்று இடம்பெற்றது. இது தொடர்பான மேலதிக தகவல்களை அங்கிருக்கும் எமது பிரதிநிதி எம் பி விஜய் வழங்குகின்றார்.
கிளீன் sri lanka நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் நாடு பூராக இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் பாதுகாப்பான பயணத்திற்கு டேக் கேர் வேலை திட்டமானது இன்றைய நாள் பதினேழாவது வேலை திட்டமாக செங்கலடி மத்திய கல்லூரியிலே இடம்பெற்றிருந்தது. இன்றைய நாளும் எங்களுடைய கல்குடா கல்வி வலயத்திற்குட்பட்ட இருபத்தி ஐந்து பாடசாலைக்கும் மேற்பட்ட பாடசாலைகள் உள்ள மாணவர்கள் இங்கே வருகை தந்திருந்தார்கள். சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்ட பாடசாலை மாணவர்களை ஒன்றிணைத்துக் கொண்டு இந்த டேக் கேர் வேலை திட்டத்தை இன்றைய நாளிலும் நாங்கள் வெற்றிகரமாக முடித்திருக்கிறோம்.
என் பேர் ரோஷன். நான் கல்குடா நாமல் காலேஜிலேருந்து வந்திருக்கிறேன். இன்றைக்கி நிறைய பிரோஜனமாக இருந்துச்சு. நிறைய வீதி விபத்துகள் எப்படி ஏற்படுது, அதனால எப்படி இருந்து நாங்கள் பாதுகாத்து கொள்ளணுமென்ட்டுலாம் சொல்லி தந்தாங்க. நன்றி.
இன்றும் எங்களோடு பாடசாலை மாணவர்கள் ஏராளமானோர் இணைந்து கொண்டு வீதி விபத்து சம்பந்தமாகவும் வீதி போக்குவரத்து முறைமை சம்பந்தமாகவும் பல விஷயங்களை அவர்கள் தெரிந்து கொண்டிருந்தார்கள். வழமை போல் எங்களோடு இணைந்து கொள்ளும் போக்குவரத்து போலீசார், அதே போல இலங்கை போலீசார் வீதி நாடகங்களின் ஊடாகவும் கருத்தரங்குகள் ஊடாகவும் செயலமர்வுகள் ஊடாகவும் பல விஷயங்களை அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்திருந்தார்கள். ஒரு வீதியில் நாங்கள் எவ்வாறு பயணிக்க வேண்டும், ஒரு வாகன சாரதியாக நாங்கள் வாகனங்களை எவ்வாறு செலுத்த வேண்டும், நாங்கள் விபத்துக்களை எவ்வாறு தவிர்த்துக் கொள்ள வேண்டும் போன்ற பல விடயங்களை வீதி நாடகங்களினூடாக அவர்கள் எங்களுடைய மாணவர்களுக்கு தெளிவுபடுத்தியிருந்தார்கள்.
இன்று எமது செங்கலடி மத்திய கல்லூரியில் ஜேகேஆர் விசேட வேலை திட்டமானது வீதி போக்குவரத்து மற்றும் சாலை நெறிகளை மாணவர்கள் எவ்வாறு கடைபிடிப்பது என்பது தொடர்பான விழிப்புணர்வு செயலமர்வாகவும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி திட்டமாகவும் எமது பாடசாலையில் vasantham tv, itn போன்ற நிறுவனங்களின் ஊடக அனுசரணையுடன் வெற்றிகரமாக எமது பாடசாலையில் இன்று நடத்தி.
எனவே பதினேழாவது டேக் கேர் வேலை திட்டமானது இன்றைய நாள் செங்கலடி மத்திய கல்லூரியில் மிக சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. எனவே அடுத்த வாரம் நாங்கள் இன்னும் ஒரு பாடசாலையில் உங்களை சந்தோஷமாக சந்திக்க இருக்கிறோம். வசந்தம் செய்திகளுக்காக விஜய்.